அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனம் கொஞ்சம் வாசிங்க.
அமலேக்கியர் வந்து ரெவிதீமிலே இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ணினார்கள்.
ம் யுத்தம் பண்ணினார்கள்.
அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி,
அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி,
நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோடு யுத்தம் பண்ணு.
ம் ம் யுத்தம் பண்ணு,
நாளைக்கு நான் மலை உச்சியில்
நாளைக்கு நான் மலையுச்சியில்
தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான்.
நான் தேவனுடைய கோலை என் கையிலே பிடித்து கொண்டு நிற்பேன். இஸ்ரவேல் ஜனம் ரெவிதீமிலே வந்து பாளையமிறங்கி இளைப்பாரி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அமலேக்கு யுத்தம் பண்ண வந்தான் வாசிக்க கேட்டோம். அமலேக்கு வேற யாரும் இல்ல, ஏசாவின் சந்ததி, இஸ்ரவேலின் சொந்தக்காரர்கள் தான். ரெவித்தீமிலே இளைப்பாறுவதை பொறுத்து கொள்ள முடியல. அந்த இடத்தை விட்டு அவர்களை விரட்ட அவர்கள் யுத்தம் பண்ண வருகிறார். என்ன நடக்குது பாருங்க. யோசுவா பாளையத்தில் போய் யுத்தம் பண்ண போயிருக்கிறார். மோசே மலையின் உச்சியிலே கோலை பிடித்துக் கொண்டிருக்கிறார். மோசேயின் கை தளர்ந்த பொழுது பாளையத்திலே யோசுவாவுக்கு பின்னடைவு உண்டாகிறது. ஆக ஊரும் ஆரோனும் உயர்த்தி பிடித்த பொழுது மோசேயின் கரங்களை வெற்றி உண்டானது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படியானால் ஆக இந்த வெற்றி தோல்விக்கு காரணம் என்ன? மோசேயின் கரத்திலே தான் வெற்றி தோல்வி இருந்தது. மோசேயின் கரத்தில் என்று சொன்னால் இந்த உயர்த்தப்பட்ட கோலுங்கிறது ஜெபத்தை குறிக்கிறது. இன்னும் நான் சொல்லுகிறேன், உயர்த்தப்பட்ட கைகள் என்று சொன்னால், ஆக ஆண்டவரே எங்களால் ஒன்றுமாகாது, நாங்கள் யுத்தம் பண்ணி பழக்கமில்லை, நாங்கள் பலகீனமானவர்கள், வெறுமையாய் வந்திருக்கிறோம், யுத்த தளவாடங்கள் ஒன்று எங்களுக்கு இல்லை, நாங்கள் பலகீனமானவர்கள், ஆதரவற்றவர், உதவியற்றவர்கள் என்று தங்களுடைய நிலைமையை, பரிதாப நிலைமையை கர்த்தருக்கு முன்பாக சொல்வது தான் கைகளை உயர்த்துவது. என்று நான் சொல்லுகிறேன், ஆண்டவரே நாங்கள் இத்தனை பலகீனர்கள், ஆக எங்களுக்கு என்று ஒன்றுமில்லை, நாங்கள் வெறுமையாயிருக்கிறோம், உமது வல்லமை தான் எங்களுக்கு தேவை, உமது வல்லமை இல்லாமல் நாங்கள் வெற்றி பெறவே முடியாது என்று ஆண்டவரின் வல்லமையை சார்ந்து மோசே நின்ற பொழுது கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்துக்கு வெற்றியை கொடுத்தார். ஆக உங்க படிப்பு, பணம், செல்வாக்கு, ஆஸ்தி, அனுபவம் அல்ல. சாத்தானுக்கு முன்பாக, உலகத்துக்கு முன்பாக, பாவத்துக்கு முன்பாக நமக்கு வெற்றி வேண்டும் என்று சொன்னால், இந்த பிரச்சனையில வெற்றி வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரின் வல்லமை நமக்கு வேணும். கர்த்தருடைய வல்லமை தேவை என்று சொன்னால் அவர் நோக்கி நாம் கூப்பிடணும், ஜெபிக்க வேணும். ஜெபிங்க, ஒரு அற்புதத்தை கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். சில நேரங்களிலே நாம் யுத்த களத்துக்கு நாம் போகணும். அநேக நேரத்தில் நமது வாழ்க்கை யுத்த களமாய் மாறிவிடும். ஆக எதுவா இருந்தாலும் சரி, அதில் வெற்றி பெறுவதற்கு தேவை ஜெபமே. ஆக ஜெபியுங்கள், குடும்பமா ஜெபம் பண்ணுங்க, தனிப்பட்ட விதத்துல ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. உங்கள் பிரச்சனைக்கு பரிகாரத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.